ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பொங்கல் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. அதனால் வந்து இன்றைக்கி நாங்கள் அமலாக்கா வீட்டுக்கு தான் வந்து பொங்கல் வரிசை எடுத்துக்கிட்டு போகிறோம். அம்மா பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போகிறனால அவங்க முன்னாடியே போயிட்டாங்க, ஜாமான்லாம் எடுத்துக்கிட்டு. இப்போ நாங்கள் வண்டியில் போகிறனால இப்போ கிளம்பிட்டோம். இப்போ வாங்க போயிட்டு அங்கே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்து வரிசை கொண்டு போகிறதுக்காக ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா தேங்காய் உரிச்சிருக்கு. இதில் வந்து பழங்கள், வெத்தலை சிவை, இது வந்து மல்லிகை ஜாமம், இது வந்து அதே மல்லிகை ஜாமான் தான், வீட்டுக்கு தேவையான பொங்கலுக்கு தேவையான மல்லிகை ஜாமான்.
இது வந்து இது மிளகா மல்லி மசாலா அரைக்கிறது ஜாமான், தனி சாமான் இது.
ஓ சோப்பு.
இது
இது பார்த்தீங்கன்னா மல்லிகை ஜாமான். ஸோ தனியாக இந்த கடுகு வெந்தயம் இதெல்லாம். இது வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு தூள் அரைக்கிறதுக்கு, மசாலா அரைக்கிறதுக்கு. போகிறப்ப பார்த்தீங்கன்னா நாங்கள் கரும்பு தூக்கிட்டு போயிடுவோம். இங்கே பக்கத்தில் இருக்கனால, அங்கே கடை தெரு இருக்கனால அப்படியே பக்கத்தில் தூக்கிடுவோம். போகிறப்ப பார்க்கலாம் வாங்க. இப்போ பஸ்ஸுக்கு போகிறாங்க, அப்பா வரலன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அம்மா மட்டும் இப்போ ஒன்றரை பஸ் ஒன்று இருக்குது, அதுக்கு அனுப்பி விட்றதுக்காக அவங்க சீக்கிரம் கிளம்பிட்டாங்க. சரி போங்க. ஏதாவது ஒரு பையன் எடுத்துக்கிறீங்களா? இந்த எடுத்துங்க. தேங்காய் வச்சு இது கவரில் போட்டு வச்சுக்கலாம், அதில் போடுங்க.
ஆ வெத்தலை சேது
தேங்காய்க்குள்ளே போனால் இது வேறு இதில் வச்சுருங்க. கவர் வாங்கிட்டு வராம வந்துட்டு பாருங்க.
இல்லை, அங்கே போய்ட்டு சாமான் பிரச்சனை கிடையாது.
வச்சுருங்க. ஒரே பையன் எடுத்துருக்கோங்க.
ஆ
எங்களுக்கு பூ வாங்கிட்டு வரலையா தலைக்கு?
பருப்பாங்க,
ஆ அரிசி, பையரிசி.
அது பருப்பாங்க.
பார்த்தீங்கன்னா மல்லிகை ஜாமெல்லாம் வந்து அம்மா எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. இன்னும் கரும்பும் மஞ்சள் இஞ்சி குத்து இது மட்டும் தான் வாங்கலை. அது போகிறப்ப பார்த்தீங்கன்னா கடை தெருவில் வாங்கிட்டு அப்படியே நம்ம போகலாம். இப்போ வாங்க பரிசு எடுத்துகிட்டு போகலாம், அங்கே போய் பார்க்கலாம்.
அம்மளை போமா, அம்மளே அத்தோட்ட போமா. அம்மளே ஏன் சோகமாக இருக்காங்க அம்மளே?
இந்த வண்டியில் கொஞ்சம் பூ எடுத்துட்டாங்க வரும்போது.
பூவா அம்மளே?
ஏ பார்த்து அமுலு அமுலு இருந்தா உனக்கு ஃபைவ் ஸ்டார் கடையில் ஒன்று வாங்கினோம், அது மெல்ட் ஆயிட்டு.
என்னது?
இந்த ஃபைவ் ஸ்டார் வாங்கினோம்ல அந்த கடையில் இன்ஜினியரிங்க்கு வாங்கினப்போ.
யார் வீட்டு வந்துக்கிறீங்க?
ஆ இந்த இப்போ இந்த கடை தாங்க வாங்க அடிச்சிருக்கோம் நம்ம.
இதுதான் எதுக்கு அடிச்சிருக்கிறோம்?
யார் வீட்டு வந்துக்கிறீங்க?
இந்த சைட்ல எல்லாம் அடிச்சிருக்கோம்ல, இந்த ஃபர்ஸ்ட் சுண்ணியில் அதெல்லாம்
ஆ ஓகே, இதே தான் அடிச்சிருக்கோம்.
யாரை வீட்டு தான் இருப்பாங்க.
ஆ ரொம்ப டார்க்கான நல்லா இருக்காது. இதான் கரெக்டாக இருக்கு பத்தியா இல்லை?
சின்ன படிச்சீங்க மாதிரி
படிச்சது.
ஏன் அடிச்சுக்கிட்டு வீடே இப்போ தானே கட்டினாங்க, அதுல எதுக்கு இன்னொரு சுண்ணாம்பு?
அம்மளு என்ன அம்மளு பண்ணுற? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
மருந்து போடுறாங்க.
மாமா வர்றாங்க, அடிக்க போகிறாங்க பாருப்போ. மருந்து காலுக்கு மருந்து போறியாடா? அடே பவுனு இங்கே ஏறமடா, காலுக்கும் மருந்து போடுதாமலா.
உங்களோட
இந்த வேறு நானும் என்னமோ உனக்கு
காலு பூரா மறுபடியும் புண்ணு வந்துட்டு,
மருந்து போடுறியாடா?
நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
தங்க பொண்ணு போடுற போடுறா போடுறா போடுறா.
காலு பூரா புண்ணு வந்துட்டு மறுபடியும் பாப்பாவுக்கு
அன்றைக்கி ஹாஸ்பிட்டல் திருப்பி ஹாஸ்பிட்டல் வச்சு போனோம் அன்னைக்கு.
ம் வைத்தே இதெல்லாம் இந்த அம்மாச்சை பார்த்து தானே கற்றுக்கிட்ட நீ காதுக்கு தேய்க்கிறதெல்லாம்.
நாளைக்கு அழைச்சிட்டு போகணும். அந்த வந்த இடத்துல இருந்து திரும்ப
அங்கே இரு
அங்கே இறங்க.
கண்ணில் வச்சிடாத,
எங்க
ம் நிறைய எடுத்துட்டு எரிய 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 உள்ள
ஏன் ஏன் நோ நோண்டிட்டு நிறைய வாங்க பிரியா.
போதும்.
தடை.
போதும் போதும் மூடு எரியும்.
ம் போடலாம். ஆ போதும் போதும், அதுவும் போதும், அவ்வளோதான், கொஞ்சம் தான் எடுத்து வைக்கணும்.
பொங்கலுக்கு வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வருஷம் வந்திருக்காங்க. இப்போ எங்கள் அண்ணன், எங்கள் அம்மா, பெரிய எல்லாருக்கும் மதிய சாப்பாடு செஞ்சு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கேன். எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
Take rest.
சம்பத்து பாப்பா.
ஆ சித்தி. ம் சரி சரி.
ஆ.
ஐயா, பாக்கடா.
என்ன
இது புளிய பிள்ளைங்க காரமா
இங்க எங்க சம்பத்தை பார்த்து பயப்படுறாங்களா?
வந்தப்போ சாப்பிட்டு வர்றான்.
வந்துரு வந்துரு.
போ போ, ஓடு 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 ஓடு.
இல்லடா மாமாடா
அண்ணா அண்ணா. ம்.
ஆட்டம் போட்டோம்னா அதுக்கு வந்து அது.
மாமாடா அப்படிதான் அப்படிதான். சம்பத்தை சொல்லிதான் அவங்க அம்மா சோறு ஊட்டுறது, தூங்க வைக்கிறது எல்லாமே. இந்த சம்பத்து வரன்னா வர்றான்னு சொன்னா போதும் ஓடி
ஆ
ஃபேமஸு
விளையாந்துடுறான். ஆமா, அப்படி சொல்லி பயமுறுத்திதான் அவங்க எல்லாமே பண்றாங்க. இப்ப தூங்காம சேட்டை பண்றான்னு வச்சுக்க தொட்டில இந்த சம்பத்தை நான் வர்றான் அப்படின்னு தான் கண்ணு மூடிக்குவான்.
ஆ
சொல்லி சொல்லிதான் பயமுறுத்துறாங்க.
அப்படி இல்லை, பாப்பாவுக்கு யார் பேரும் இல்லை. இப்போதான் பார்த்தீங்கன்னா வருஷம் கொடுத்துட்டு வந்தோம் அமலாக்கா வீட்லேருந்து. அமலாக்கா வீட்டில் பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து செம்ம ஜாலி. எப்பயுமே பார்த்தீங்கன்னா அண்ணன்ட்ட போகவே போகாது பயந்துக்கிட்டு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா அண்ணன்ட்ட இன்னைக்கு ஃபுல்லாகவே அண்ணனோட விளாண்டுட்டு தான் எங்கே பார்த்தாலும் போகிறப்பெல்லாம் தூக்கிட்டே போனாங்க. அதுவும் மாமாவோட இந்த வாட்டி ஜாலியாக இருந்துட்டாங்க. அதுவும் எப்பயுமே லேட்டாக தான் நேரத்தோட வந்துடுவோம் வீட்டுக்கு. இந்த வாட்டி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா பாப்பாவோட கொஞ்சம் நேரம் அவங்க இருக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேயே இருந்துட்டு இப்போ தான் வந்தோம். பனி வேற இறங்கிடுச்சு, பாப்பா கொஞ்சம் தூக்கம் வந்துடுச்சு. அதனால வந்தோடனே அவங்க தொட்டியில் போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கேன். தொட்டில போட்டுட்டு அங்கிட்டு போகலை. அதுக்கட்டுல அம்மா வா வா, நான் கொல்லையில நின்றுட்டு யான்னு கேட்குறேன். அவங்க அந்த குரல் என்னோட குரல் அவங்களுக்கு கேட்குது. அம்மா வா அப்படின்னு கூப்பிட்றாங்க மேடம். இப்போ தூக்கம் வந்துட்டு பிள்ளைக்கு பனி டைமா இருக்கிறனால கொஞ்சம் முழிச்சுக்கிட்டு தான் கிடக்கு.
அமுலு தொங்குதா அமுலு?
ரெண்டு முழியும் பெருசா முழிக்கிறாங்க. ஆனா தூக்கம் மயக்கத்துல தான் இருக்காங்க. பனி டைமா இருக்குல்ல, அதனால கொஞ்சம் லேட்டானதுனால நம்மளுக்கே வந்து உடம்பெல்லாம் சிலுத்துருச்சு. புள்ள என்ன பண்ணும், சளி பிடிக்க போற டயத்துல பிள்ளைக்கு போ பார்த்தீங்கன்னா நல்லபடியாக போய் அமலாக்கா வீட்டுக்கு போய் வருஷம் கொடுத்துட்டு வந்தாச்சு. அடுத்து வந்து நாளைக்கு வந்து அனிதாக்கா வீட்டுக்கு வருஷம் கொண்டு போகணும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா அனிதாக்கா வீட்டுக்கு கொடுத்துட்டு தான் அமலாக்கா வீட்டுக்கு போவோம். இந்த வருஷம் சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேனு ஃபஸ்ட்டே நாங்கள் அமலாக்கா வீட்டுக்கு போயிட்டோம். நாளைக்கு அனிதா வீட்டுக்கு போகிறத கொண்டு போய் பார்க்கலாம். போகலாமா? நாளைக்கு ரவுண்டு போகலாம் ஜாலியாக. கொஞ்சம் பெயிண்டிங் வேறு வீட்டில் நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்பா வரல, அவங்க பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் போயிட்டோம். வரேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் லாஸ்ட் மினிட்ல வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவங்கள மட்டும் விட்டுட்டு நாங்கள் மூணு பேர் மட்டும் வருஷம் கொடுக்க போனோம்.